அடுத்து நம்முடைய வாழ்த்துரை வழங்குவதற்கு இவர் ஒரு தமிழ் பற்றுடையவர். இவர் இளம் தலைவருடன் வலம் வருபவர். ஒரு சிறிய படைப்புகளையும் இனிமையாக வைத்து எளிமையான வார்த்தைகளை வைத்து தனது படைப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கும் இளம் கவிஞர் திருமதி இந்துரேகா அவர்களை அன்போடு அழைக்கிறேன் உங்களுடைய வாழ்த்துரை வழங்குவதற்கு.
பணி நிறைவு பாராட்டு விழாவை சிறப்பிக்க வந்துள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவின் கதாநாயகியான திருமதி கலைச்செல்வி உதவி மேலாளரை பற்றி எத்திக்கும் தித்திக்கும் தமிழ் மொழியின் உயிர் எழுத்துக்கள் கொண்டு கூற வந்துள்ளேன். அன்பானவர், அமைதியானவர், ஆரவாரமற்றவர், இன்முகத்துடன் இனிய வார்த்தைகள் பேசுபவர், ஈகை திறன் அறிந்தவர், உவகையோடு இருப்பவர், ஊக்குவிக்கும் பண்பாளர், எளிமையானவர், ஏவல் செய்ய அறியாதவர், எதற்கும் ஐயப்படாதவர், ஒற்றுமையை விரும்புபவர். பாரதியின் புதிய ஆத்திச்சூடி வழியில் ஓய்தல் ஒழித்து ஔடதம் குறைத்து அவரும் அவர் தம் சுற்றமும் எல்லா நலமும் வளமும் பெற்று நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ அனைவர் சார்பிலும் இறைவனை பிரார்த்தித்து பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி இந்துரேகா.